Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா கார சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி மூணு தக்காளி சேர்த்துருக்கேன் நான், போட்டுக்கலாம். அதை மூணு பல் பூண்டு போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டுக்கலாம். என் கை சின்ன கையாக இருக்கனால நான் ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. நான் வரமிளகாத்தூள் தான் எப்பயும் சேர்ப்பேன், அதனால நான் வரமிளகாத்தூளே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வரமிளகா வேணால் சேர்த்துக்கலாம். வரமிளகாவும் சேர்த்துக்கலாம், காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிட்டோம், கடுகு போட்டோம், கருவேப்பிலை போட்டாச்சு.
சட்னியை ஊற்றிடலாம். ரெடி. தக்காளி கார சட்னி ரெடி. Welcome welcome for வாட்சிங். தோசை கார சட்னி காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பாருங்க, வாங்க சாப்பிட்லாம். Thank you, welcome for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.